Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ டைலரிங் கிளாஸில் very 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 important sleeve cutting தான் பார்க்க போகிறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஃபார்முலாஸ் இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்கிறேங்க, ஸ்லீவில் வந்து சுருக்கம் வர்றது, நான் இந்த இடத்துல தான் தைச்சிட்டு இருந்தேன், கை வந்து இவ்வளோ அளவு தைச்சேங்க, ஆனால் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து அப்படியே மேலே ஏறி போயிடுது இப்படிங்கிற மாதிரி எந்த மிஸ்டேக்கும் வராது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில ஃபார்முலாஸ் இருக்குது. இதை நீங்கள் பேஸ் பண்ணி கட் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்ட் ஸ்லீவ் கட்டிங் வந்து நம்ம வந்து கொடுக்கலாங்க. ரொம்பவே ஃபிட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணணும் அப்படின்னாவே நமக்கு வந்து ரெண்டு ஸ்லீவ் வேணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா துணியை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணுவோம். அப்போ நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு மடிக்கும் போது நாலு துணி இருக்கும் இல்லையா? இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக சிங்கிள் ஃபோல்டிங்கில் தான் நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? சிங்கிள் ஃபோல்டிங்னா ஒரே ஒரு ஃபோல்டிங் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு அதில் ரெண்டு துணி தான் இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு எப்படி மார்க் பண்ணணும், எப்படி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபார்முலா படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி காமிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு சிங்கிள் ஃபோல்டிங் கிளாத் மட்டும் எடுத்துக்கிறேன். சரிங்களா? நம்ம கிளாத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபார்முலாஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து மெயினாக தேவை வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட்டு ரவுண்டு. நான் என்னோடய குழந்தைக்கு யூஸ் பண்ணுறதுனால இருபத்தி ஒன்றுன்னு வந்திருக்கு. உங்களோட செஸ்ட் ரவுண்டு என்னவோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவோட ஹைட்டு, ஸ்லீவோட லென்த்து, நீளம், இப்படி எது வேணால் சொல்லிக்கலாம். நான் வந்து அஞ்சு இன்ச் எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே ரெடி மெஷர்மெண்ட் மட்டும்தான். செஸ்ட் ரவுண்டுக்கும் உங்களுக்கு எதுவுமே ஆட்லாம் பண்ணல அந்த மாதிரி. ஓகேங்களா? அதாவது ஸ்லீவோட வித்து, அகலம் நம்ம என்ன எடுக்கிறோம்னு கேட்டிங்கன்னா ஆம் ஹோல் என்ன நமக்கு ஆம் ஹோல் வருதோ அதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். இப்போ என்னோட பையனோட ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது புள்ளி அஞ்சு. அதை நான் வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து துணியை வந்து கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஃபோல்டு பண்ணி தான் கட் பண்ணுவோம். ஸோ அதனால் அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஓப்பன், ஸ்லீவ் ரவுண்டு இப்படி வர்றது எல்லாமே ஒரே நேம் தாங்க. கை வந்து நம்ம உள்ளே விடுவோம் இல்லைங்களா, அந்த பார்ட்டு தான் அது. வந்து எனக்கு என் பையனுக்கு ஏழு இன்ச் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம கிளாத்தில் யூஸ் பண்ணும்போது அதை வந்து ஃபோல்டிங் கிளாத்தில் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து பாருங்கள், இப்போ நான் மார்க் பண்ணுறது வந்து இந்த ஆம் ரவுண்டு அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லுவோம்.
இது பாடியிலேருந்து அப்புறம் நமக்கு ஸ்லீவ் வரும்போது அந்த ஆம் ரவுண்டு வந்து நம்ம எடுப்போம். இந்த ரவுண்டு கை வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு, ஸ்லீவ் ஓப்பன், இப்படி எது வேணால் சொல்லலாம். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சுக்கு வைக்கலாம், ஆறு இன்ச்சுக்கு வைக்கலாம், இல்லை முக்கால் கை வைக்கலாம், எல்போக்கு வைக்கலாம், ஃபுல் ஸ்லீவ்க்கு வைக்கலாம். நீங்கள் என்ன ஸ்லீவ் யூஸ் பண்ணிங்கனாலும் இதுதாங்க ஃபார்முலா. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ட் ஸ்லீவ் கட்டிங் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து very very important sleeve cap. ஓகேங்களா? ஸ்லீவ் கேப்போட ஃபார்முலா செஸ்ட் பை டென்னு. ஓகேங்களா? என்ன மெஷர்மெண்ட் வருதோ உங்களுக்கு அதை வந்து பத்தால் டிவைட் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு இருபத்தி ஒன்று வருது அப்படின்னா நான் அதை பத்தால் டிவைட் பண்ணிக்கிறேன். அப்போ ரெண்டு புள்ளி ஒன்றுங்கிறது கேப்போட ஹைட்டு. சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஸ்லீவ் ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன ஸ்லீவ் வச்சிங்கனாலும் இதுதான் பேசிக். பேசிக் ஸ்லீவ் கட்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இதில் நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக என்ன டிசைன்ஸ் வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃபோல்டிங்கில் இருக்குது. அந்த ஃபோல்டிங் பக்கம் வந்து ஏன் பக்கம் இருக்குது. ஓகேங்களா? நல்லா கவனிங்க. இப்போது கரெக்டாக ஃபோல்டிங் பக்கம் என் பக்கம் வச்சுட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பண்ணக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கீழே வந்து பார்த்திங்கன்னா தையலுக்காக ஒன் இன்ச் அப்படிங்கிறது கம்பல்சரியாக நீங்கள் விடணும். லைனிங் கிளாத்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் கொடுத்தீங்க அப்படின்னா போதுமானது. இல்லை நமக்கு வந்து சிங்கிளாக டிப்டாப் அந்த மாதிரி நம்ம தைக்கிறோம் அப்படின்னா கம்பல்சரி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெம்மிங் பண்ணுற மாதிரி வரும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒன் இன்ச் இல்லை ஒன்றரை இன்ச் கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இன்ச்சு இதை மார்க் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவோட ஹைட்டு, நீங்கள் என்ன ஸ்லீவோட நீளம் வந்து மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு ஸ்லீவோட ஹைட் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கோடு போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்காக ஒரு கால் இன்ச் இல்லைன்னா ஆஃப் இன்ச் வந்து கண்டிப்பாக விடணும். நம்ம ஷோல்டரும் ஜாயின் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த ஸ்லீவும் ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் இந்த மாதிரி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ அதுக்காக வந்து தையலுக்காக ஒரு கால் இன்ச் நான் வந்து விட்டுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஸ்லீவோட ஹைட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஷோல்டருக்கு ஒரு கால் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட கேப் கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? கேப் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா சொன்னேன்? செஸ்ட் பை டென்னுன்னு சொன்னேன். அதாவது என்ன மார்பு சுற்றளவு வருதோ அதை வந்து பத்தால் நீங்கள் டிவைட் பண்ணிக்கணும். அப்போ என் பையனுக்கு ரெண் இருபத்தி ஒரு இன்ச் வந்து செஸ்டோட அளவு அப்படின்னா ரெடி அளவுங்க. இதில் வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா அளவும் சேர்த்தலை. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தால் டிவைட் பண்ணும்போது ரெண்டு புள்ளி ஒன்று அப்படிங்கிறது வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரு. இதை நான் என்ன பண்ணேங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஹைட் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருந்து ரெண்டு புள்ளி ஒன்று அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு பாயிண்ட் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. இதை வந்து மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து உங்களோட செஸ்ட் ரவுண்டு என்ன வருதோ அதை வந்து பத்தால் டிவைட் பண்ணி அதுக்கு ஒரு ஆன்சர் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனில் மார்க் பண்ணணும். இந்த டிஸ்டன்ஸ் தெரியுதுங்களா? இந்த டிஸ்டன்ஸ் இது வந்து ஸ்லீவோட கேப்பு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனுங்க. எந்த மார்பு சுற்றளவு இருந்தாலும் நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இது கண்டுபிடிச்சி நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சுருக்கம் இல்லை ஏற்றிட்டு வர்றது அது கண்டிப்பாக உங்களுக்கு வராது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஆம் ஹோல் லைன் வந்து மார்க் பண்ணணும். இப்போ என்னோடய பையனுக்கு ஆம் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது புள்ளி அஞ்சுன்னு சொன்னேன். அதில் வந்து டிவைட் பண்ணிக்கிறோம். நான் எங்கே டிவைட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஆம் ஹோல் என்ன ஆம் ரவுண்டு உங்களுக்கு வருதோ, இப்போ சின்ன குழந்தைங்கனால ஒம்பது புள்ளி அஞ்சு வருது, பெரியவங்க அப்படின்னா பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இந்த மாதிரி கூட வரும். உங்களுக்கு என்ன ஆம் ஹோல் வருதோ அதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால். ஒன்பதரைய ரெண்டால் நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா நாலே முக்கால் அப்படிங்கிறது வந்து ஆன்சராக வருது. ஓகேங்களா? இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சீக்ரெட் டெக்னிக் இருக்குது. இதில் உங்களுக்கு நாலே முக்கால், இப்போ துணி நம்ம கிளாத் பண்ணும்போது சிங்கிள் ஃபோல்டிங்கில் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் ஒரு பக்கம் நாலே முக்கால்னு மார்க் பண்ணிங்கன்னா இன்னொரு பக்கம் நாலே முக்கால் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்துடும். அப்போ ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லி கணக்கு வந்து ஈக்குவல் ஆகிடும். ஓகேங்களா? நாலு புள்ளி எழுபத்தஞ்சுன்னு சொல்லி எனக்கு ஆன்சர் கிடச்சிருக்கு. இதில்
இப்போது நமக்கு கிடச்சிருக்க ஆன்சரில் ஒரு இன்ச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரியாக வந்து மைனஸ் பண்ணணும். இது வந்து கான்ஸ்டண்ட்டான அளவு, இந்த ஒன் இன்ச் அப்படிங்கிறது. ஓகேங்களா? உங்களோட ஆம்ஹோல் ரவுண்டு என்ன வேணால் இருக்கட்டும். இப்போ என்னோட ஆம் ரவுண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதினாறு. அதை நான் ரெண்டாக எடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். பதினாறில் பாதி எட்டு. ஓகேங்களா? அந்த ஆம் ரவுண்டை அப்படி நான் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அந்த எட்டை வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா வரக்கூடிய ஆன்சர் வந்து ஏழு. சரிங்களா? ஸோ இதுதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம் லைனாக வந்து யூஸ் மார்க் பண்ணணும். சரிங்களா? இப்போ நான் அதில் எழுதிடுறேன், நல்லா கவனிங்க. ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணியிருப்போம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னோடய பையனுக்கு வந்து ஒன்பது புள்ளி அஞ்சு டிவைடட் பை ரெண்டுன்னு வந்துருச்சு. அப்போ நாலே முக்கால். அந்த நாலே முக்காலில் கான்ஸ்டண்ட்டான அளவு ஒரு இன்ச்சுன்னு சொல்லி மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கிடைக்கும்னா மூணே முக்கால் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மூணே முக்கால் அப்படிங்கிறத நான் எந்த இடத்துல மார்க் பண்ணுறேங்கிறத இப்போ கவனிங்க. அந்த கேப் லைனுக்கு நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ணோம் பார்த்தீங்களா, அதை ஃபோல்டிங் நமக்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருந்து மூணே முக்கால் எந்த இடத்துல வருதோ அந்த இடம் வரைக்கும் நமக்கு மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கேப் நம்ம லைன் ஒன்று மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் தான் நான் வந்து ஆன்சரை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த ஸ்லீவ் ஹைட் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் இருந்து இந்த மூணே முக்கால்னு சொல்லி அந்த ஸ்லீவ் கேப்பில் ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லைன் வரைக்கும் நான் கிராஸாக ஒரு கோடு வந்து போட்டுக்கிறேன். நல்லா கவனிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிராஸாக போடுற கோடு அந்த லைன் தான் ஆம்ஹோல் லைனு. இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவோட ஓப்பன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு ஓப்பன் இந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம கை ரவுண்டு சுற்றி எடுப்போம் இல்லைங்களா. என் பையனுக்கு ஏழு வந்திருக்கு. ஸோ இப்போ அதில் பாதி மூன்றரை மூணு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறத நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த ரெண்டு லைனையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்லீவோட ஓப்பன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா ஹைட் மார்க் பண்ணோம். ஹைட் மார்க் பண்ணோம் நம்ம என்ன பண்ணோம், கேப் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணியிருக்கோம். அதை முடித்தோன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஆம்ஹோல் லைன் வந்து மார்க் பண்ணணும். ஸோ அது வந்து ஆம்ஹோலை ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கோம். என்ன ஆன்சர் வருதோ அதை வந்து மைனஸ் ஒன்னுன்னு சொல்லி பண்ணிவிட்டு அதுக்கு வந்து கரெக்டான கிராஸ் லைன் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து ஸ்லீவோட ஓப்பன் வந்து மார்க் பண்ணோம். ஸ்லீவ் ஸ்லீவோட ஓப்பன் மார்க் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஸ்லீவ் ரவுண்டு என்ன வருதோ அதை தான் நீங்கள் ரெண்டாளாக டிவைட் பண்ணிவிட்டு ஆன்சரை வந்து மார்க் பண்ணணும். அது போக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுங்கிறது தையலுக்காக. ஓகேங்களா? இப்போ நான் மார்க் பண்ணிகிட்ருக்க லைன் ஃபுல்லாகவே வந்து தையலுக்காக. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த கிராஸாக ஒரு லைன் ட்ரா பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே நம்ம வந்து அளந்துக்கலாம். எவ்வளோ வருது அப்படிங்கிறத அளந்து பார்க்கலாம். பாருங்கள், கிராஸாக நம்ம வந்து போட்டிருந்தோம்.
நாலே முக்கால், கிட்டத்தட்ட நாலரை நாலே முக்கால் அந்த டிஸ்டன்ஸுக்கிட்ட எனக்கு வந்து வருது. ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது இந்த கிராஸ் லைனு. ஓகேங்களா? இந்த கிராஸ் லைன் வந்து எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் வந்து அளந்து பார்க்கணும். அதை அப்படியே வந்து டேப்பில் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த டேப் அப்படியே வந்து நீங்கள் இப்படி ரெண்டாக மடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்சர் வருது இல்லைங்களா? இப்போ நாலரை அப்படின்னு இந்த கிராஸ் லைனோட அளவு எனக்கு வருதுன்னா ரெண்டே ஹால் அதுக்கு பக்கத்தில் ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு வருது. இதுதான் வந்து இந்த கிராஸாக நம்ம ஒரு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஆம் ஹோல் லைனுக்கு கிராஸாக அந்த லைனோட சென்டர் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இப்போ நான் மார்க் பண்ண பாயிண்ட்டு இந்த லைனோட சென்டர் பாயிண்ட்டு. அந்த லைன் அந்த பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சும் கீழே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிடுங்க. ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? இந்த லைனோட சென்டர் பாயிண்ட் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சும் கீழே ஒரு ஆஃப் இன்ச்சும் மார்க் பண்ணிடுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வளைவு வந்து நம்ம கொடுக்கலாம். எப்படி அந்த பாயிண்ட் சென்டர் பாயிண்ட்டோட மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த பாயிண்டில் டச் ஆகி அந்த எட்ஜு நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் நமக்கு முடிஞ்சு அந்த தையலுக்கு மார்க் பண்ண லைனில் அப்படியே கர்வ் மாதிரி கொடுத்துடணும். இப்போ நம்ம மார்க் பண்ண பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டுக்கு. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு இல்லை ஒரு ஆஃப் இன்ச் வந்து நம்ம உள் பக்கமாக வந்து அந்த வளைவு அப்படிங்கிறது கொடுக்கணும் இல்லையா? இப்போ நான் மார்க் பண்ண லைன் வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு நம்ம அதே மாதிரி தான் சேம் அந்த கார்னர்லேருந்தே ஆரம்பித்து அந்த சென்டர் பாயிண்ட்டோட கீழே ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் டச் ஆகி நமக்கு வந்து அந்த எட்ஜில் வந்து ஃபினிஷ் ஆகிடணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்லீவுக்கு உண்டான ஃப்ரண்ட்டு பார்ட்டு. இதை வந்து நம்ம இப்போது கட் பண்ணி எடுக்கலாம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த ஃபார்முலாலாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஹைட் மார்க் பண்ணிவிட்டு கேப் லைன் கேப் கண்டுபிடிக்கிறோம். அந்த லைன் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆம் ஹோல் லைன் என்ன ஆன்சர் வருதோ அதை கண்டுபிடிக்கிறோம். அதுலேருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் ஆம் ஹோலை ரெண்டால் டிவைட் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா தான் வரக்கூடிய ஆன்சரை நீங்கள் ஒரு இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கிறீங்க. ஏன் ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது கான்ஸ்டண்ட்டான வேல்யூ. இப்போ நீங்கள் வந்து இந்த ஒன் நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இப்போ வந்து ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு எனக்கு மூணே முக்கால் தானே அந்த லைன் வந்து கேப் லைனில் வந்து மூணே முக்கால் தானே நீங்கள் மார்க் பண்ணி போட்டிருக்கோம். ஆனால் எனக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் அப்படின்னு வருது இல்லையா? இப்போ நம்ம வந்து பாருங்கள், ஒரு பக்கம் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங்கில் இருக்குது. இப்போ நமக்கு இந்த இதை வந்து நம்ம அளந்து பார்க்கும்போது அந்த வளைவு வந்து என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு வந்து அந்த வளைவு தான் நாலே முக்கால் அப்படிங்கிறது வரணும் இல்லையா? ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னாவே நமக்கு ரெண்டு பக்கம் சேர்த்து நைன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறத நமக்கு ஈஸியான ஆன்சர் வந்து கிடைச்சிரும். இப்போ பாருங்கள், இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த ஒவ்வொரு ஃபார்முலாவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பேசிக்கு ஸ்லீவு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து வர்றதாங்க எல்லா ஸ்லீவும். முக்கா sleeve, elbow sleeve, full sleeve, designer sleeve எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து வர்றது தான். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேக் பார்ட் கட் பண்ணியிருக்கோம். இதை வந்து இந்த கிளாத்தை இப்படி ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து அந்த கர்வ் லைன் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்முலா எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எவ்வளோ கிடைக்கணும் அப்படின்னா நாலே முக்கால் ஒரு பக்கம். அப்போ டோட்டலாக நமக்கு சுற்றி வரும்போது ரவுண்டு ஒன்பது புள்ளி அஞ்சுங்கிறது நமக்கு கிடைக்கணும். இப்போ நான் அந்த பேக் பார்ட்டை வந்து அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். மெதுவாக நீங்கள் வந்து அந்த இன்ச்சு டேப்பை வச்சுட்டு அளந்தீங்க அப்படின்னா நமக்கு ஜாயின் பண்ணுற அளவு வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக பாருங்கள். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டை நான் அளந்து காமிக்கிறேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நாலரை அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் வருது. அதே மாதிரி பேக் பார்ட்டும் அதே தான் நாலரை அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் வருது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கவர் ஆயிடுச்சு. நைன் இன்ச்சஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆம் ஹோல் கவர் ஆயிடுச்சு. ஒரு கால் இன்ச் ஒரு ஆஃப் இன்ச் டிஃப்ரென்ஸ் ஆகிறதுல நமக்கு வந்து ஃபிட்டிங் வந்து எதுவும் மாற போகிறது இல்லை. இல்லை எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ.
வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கால் இன்ச்சு தள்ளி கூட தையல் வந்து போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க ஸ்லீவுக்கு பேட்டர்ன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினருக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்போ நீங்கள் எனக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்களோ அதே சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் உங்கள் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸும் எனக்கு ரொம்ப ரொம்ப important. Thank you so much. Next ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் தென் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you. சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன் நெக்ஸ்ட்.